எத்தனை பேர் இல்லை ஒரு கட்டாயத்தின் பேரில் ஒரு கம்பல்சரியாக்காக நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க எத்தனை பேர்? இதை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எதற்காக வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உன் திருப்திக்காக வாழலை. அப்போ கிடைச்ச வாழ்க்கைய நீ திருப்தியாக பயன்படுத்திக்கல. அப்போ உன்னோட எதிர்பார்ப்பு வேற மாதிரி இருந்தது, ஆனால் கிடைச்சதோ வேற மாதிரி. அதனால நீ முழு திருப்தியோட இந்த வாழ்க்கைய நீ வாழலை. ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். என்னைக்கு நம்ம கிடைச்ச வாழ்க்கைய வாழ முடியலன்னு நம்ம நினைக்கிறோமோ, அப்ப எந்த வாழ்க்கை கிடைச்சிருக்குதோ அதுக்கு நாம மனசையும் நம்ம கொள்கையையும் நம்ம பாதையையும் மாத்திக்கிட்டா நாம எதிர்பார்த்த வாழ்க்கை இருக்குல்ல, அது நிச்சயமா வாழலாம்.